2026-27 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை இன்னைக்கு மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் தாக்கல் செஞ்சாங்க. பொதுவாகவே எந்த ஒரு வருஷமும் பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க அப்படின்னா அந்த ஃபாலோயிங் இயர்ல எந்தெந்த மாநிலங்கள்லாம் எலெக்ஷன் வருது அப்படிங்கிறது எல்லாருமே கவனிக்கிற ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். ஏன்னா அந்த மாநிலங்களை ஃபோக்கஸ் பண்ணி நிறைய நல திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள்லாம் கொடுப்பாங்க அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு பேசு பொருளாக மாறும். ஸோ அப்படிதான் நம்ம கடந்த பட்ஜெட்ல கூட பார்த்தோம், பீகார் மாநிலத்துக்கு நிறைய முதலீடுகள், நிறைய வளர்ச்சி திட்டங்கள் அனௌன்ஸ்மெண்ட்லாம் இருந்ததை பார்த்தோம். அந்த வகையில் இந்த வருஷம், அதாவது இந்த 2026-27 நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல எது முக்கியமாக இடம்பெற போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இன்னும் சில மாதங்கள்ல வர இருக்கிற தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் மாதிரியான மாநிலங்கள்ல எலெக்ஷன்ஸ் வர இருக்கு. ஸோ இந்த எலெக்ஷன்ஸ்க்காக இந்த எலெக்ஷனை முன்னிறுத்தி நிறைய வளர்ச்சி திட்டங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளும் இருந்தது. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்ல என்னென்ன நலத்திட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த 2026-27 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. அதுல குறிப்பா தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் முதல்ல கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு உள்ளிட்ட ஒரு 3 மாநிலங்கள்ல ரேர் எர்த் மினரல்ஸ்க்கான காரிடார் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன ரேர் எர்த் மினரல்ஸ்க்கான காரிடார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மினரல்ஸ் எல்லாத்தையுமே மைனிங் பண்றதா இருக்கட்டும், அதை ப்ராசஸ் பண்றதா இருக்கட்டும், அதை ஒரு என் ப்ராடக்டா அதை ஒரு உபயோகத்துக்கு கொண்டு வரதா இருக்கட்டும், ஸோ இது எல்லாத்தையுமே பண்றதுக்கான ஒரு ஹப்பை கிரியேட் பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கான தேவை என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே இந்த ரேர் எர்த் மினரல்ஸ்க்கு நம்ம பெரும்பாலும் மற்ற நாடுகளை டிபெண்ட் பண்ணி தான் இருப்போம். அப்படி டிபெண்ட் பண்ணி இல்லாம மற்ற நாடுகள்ல இருந்து இம்போர்ட் வரணும் அப்படிங்கிற நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி இருக்காம இந்தியாவிலே அதெல்லாத்தையும் நம்ம உற்பத்தி செய்யலாம், நம்ம கிட்ட என்னென்ன கனிம வளங்கள்லாம் அதிகமாக இருக்கோ அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் காரிடார் அப்படிங்கிறத அமைக்கிறாங்க. என்ன மாநிலங்கள் எல்லாம் இது நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு, கேரளா, ஒடிசா, ஆந்திர பிரதேஷ் உள்ளிட்ட 4 மாநிலங்கள்ல இந்த ரேர் எர்த் மினரல்ஸ்க்கான காரிடார் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் மைனிங்ல ஆரம்பிச்சு அதை ப்ராசஸ் பண்றதுல இருந்து மேனுஃபேக்சரிங் வரைக்கும் இது கம்ப்ளீட்டா இது எல்லாமே நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது தமிழ்நாடோட மேனுஃபேக்சரிங் செக்டர்ல ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதன் மூலமா எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷனும் இதன் மூலமா தமிழ்நாட்டுக்கு நிறைய வருவாயும் வரும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஹை ஸ்பீட் ட்ரெயினோட கனெக்டிவிட்டியை அதிகப்படுத்தியிருக்காங்க. குறிப்பா தமிழ்நாடுக்கும் ஹைதராபாத்க்கும் நடுவில், தமிழ்நாடுக்கும் பெங்களூருக்கும் நடுவில் இந்த ஹை ஸ்பீட் ட்ரெயின்ஸை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. ஸோ இந்த கனெக்டிவிட்டி டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு டெவலப்பிங் ஸ்டேட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். நம்ம எவ்வளோ சீக்கிரமா நம்ம மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு நகர்றோமோ அந்த அளவுக்கு இந்த வளர்ச்சியும் ஸ்பீடாக இருக்கும் அப்படின்னு எப்பயுமே சொல்லுவாங்க. ஸோ பெரிய அளவில் மக்கள் Chennai to Hyderabad, Chennai to Bangalore travel பண்ணும்போது அது கண்டிப்பாக தமிழ்நாடுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, தேங்காய் உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கும் தேங்காவை ஒரு ப்ரீமியம் ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணி அதை மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தேங்காவை பேஸ் பண்ணி ஒரு எக்கானமி கிரியேட் பண்ண இருக்கிறதாகவும் பட்ஜெட் அறிவிப்பில் நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ இந்த கோகனட் ப்ரொமோஷன் ஸ்கீமோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு, கேரளா மாதிரி ஏற்கனவே தேங்காய் அதிகமாக விளையிற மாநிலங்களில் இன்னும் அந்த உற்பத்தியை ஜாஸ்திப்படுத்தணும் அப்படிங்கிறதும், அது சார்ந்த ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதும் தான் இதோட முக்கியமான நோக்கமாக இருக்குது. ஸோ இதுவும் தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜாக கிடைச்ச ஒரு முக்கியமான ஸ்கீமாக பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதிச்சநல்லூர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அங்கே ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன்ஸ்லாம் நடந்துட்டு இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஆர்கியாலஜிக்கல் சைட்டை கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கன்வெர்ட் பண்ண போகிறோம்னு அறிவிச்சிருக்காங்க. இது ஆதிச்சநல்லூர் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க ஒரு 15 ஆர்கியாலஜிக்கல் சைட்ஸை வந்து கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் டெஸ்டினேஷனாக நாங்கள் கன்வெர்ட் பண்ணுறோம். ஸோ இதன் மூலமாக பார்வையாளர்களை நாங்கள் அதுக்கு அலோவ் பண்ண போகிறோம். இது ஒரு டூரிசமாகவும் கன்வெர்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அது எவ்வளோ தொன்மையானது அப்படிங்கிறத மக்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கும் உதவி செய்யும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அந்த 15 இடங்கள்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதிச்சநல்லூருக்கும் ஒரு முக்கியமான இடம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் தமிழ்நாடு ஃபோக்கஸ்டாக இன்னைக்கு பட்ஜெட்ல வெளியான முக்கியமான விஷயங்களா பார்க்குறோம். இதை தமிழ்நாடு எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்ல ஒரு டிசப்பாயின்மெண்ட்டும் இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, மத்திய அரசாங்கம் மாநிலங்களுக்கு கொடுக்குற வரி பகிர்வை 50% அப்படின்னு உயர்த்தணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு கோரிக்கை வச்சிருந்தது. அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படலை அப்படிங்கிறது தான் இந்த பட்ஜெட்ல தெரிஞ்சுக்க முடியுது. அகைன் மத்திய அரசாங்கம் மாநில அரசுகளுக்கு கொடுக்குற அந்த வரி பகிர்வை 41%ஆவே கண்டினியூ பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு வரி பகிர்வில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரல அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறதும் பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் தான் தமிழ்நாடு சார்ந்த ஒரு முக்கியமான விஷயங்கள். இதில் சின்னதாக ஒரு ஆடட் தகவல் சொல்லணும் அப்படின்னா, நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் 9வது முறையாக தொடர்ந்து அவங்களோட பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பட்ஜெட் அப்பமும் அவங்க என்ன புடவை கட்டுறாங்க அப்படிங்கிறது எல்லாராலையும் கவனிக்கப்பட்ட ஒரு விஷயமா மாறி இருக்கும். குறிப்பாக ஒரு ஒரு மாநிலத்தையும் சேர்ந்த அங்கே ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய புடவைகளை ஒரு ஒரு பட்ஜெட் அப்பமும் கட்டிட்டு இருந்திருக்காங்க. குறிப்பாக நம்ம போன பட்ஜெட்டில் பீகார் எலெக்ஷன் பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னு பேசணும். ஸோ அப்போ பீகாரோட பாரம்பரியமான ஒரு புடவை அணிஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனால் இந்த பட்ஜெட்டில் நம்ம தமிழ்நாடு எலெக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிறத பேசுகிறோம். ஸோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் பட்டுப்புடவை கட்டியிருந்தாங்க அப்படிங்கிறதும் எல்லாரும் கவனித்த ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஸோ இதுதான் இன்னைக்கு budget 2026 அனௌன்ஸ்மெண்ட்டில் அந்த 1.5 மணி நேரத்தில் தமிழ்நாடு சுற்றி நடந்த முக்கியமான விஷயங்களா இருக்குது.